பார்த்தீங்கன்னா வந்து குக் வித் கோமாளி தான். இன்னைக்கு அந்த ஷோல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு பேசு பொருளா போய்கிட்டு இருக்கு. அந்த குக் வித் கோமாளி ஷோ பேசு பொருளா இருக்கு.
இதை எப்படி பாக்குறீங்க? என்ன உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்கு? நீங்க இந்த ஷோல தொடர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களால சோர்ஸ் தான் ஒரு புகழே இருந்தது.
நான் நிறைய பண்ணிகிட்டே இருப்பேன் தலைவா. ஆமாம் தலைவா, ம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அடுத்து அதான் சொன்னல, நான் எப்படி பார்க்கறேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அது என்ன ப்ராப்ளம் தெரியாமல் அந்த மீடியாவில் வந்து மைக் எடுத்துகிட்டு வந்து அது என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்க இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் தவிர்த்துட்டாலே இந்த பிரச்சனையே கிடையாது மக்கள் மத்தியில்.
உங்களுடைய புகழே பார்த்தீங்கன்னா வந்து குக் வித் கோமாளி தான். இன்னைக்கு அந்த ஷோல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு பேசு பொருளா போய்கிட்டு இருக்கு. அந்த குக் வித் கோமாளி ஷோ பேசு பொருளா இருக்கு.
இதை எப்படி பாக்குறீங்க? என்ன உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்கு?
நான் டிவியில் தான் பார்க்குறேன், நிறைய சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன் தலைவா. Thank you.
நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க எப்படி எப்படி எடுத்துக்கிறீங்க பிரதர்?
அதான் இதில் தான் பார்க்குறேன் நான்.
இது வந்து
இல்லை தலைவா, அது அவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் பர்சனல். உங்களுக்கு எனக்கும் சண்டைன்னா நம்ம ரெண்டு பேரும் தான் பார்க்கணுமே தவிர அது சோஷியல் மீடியாவுக்கு எடுத்து போகக்கூடாது. Thank you so much.
மீடியால ஊடகங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து வெளியே வரும்போது அதுக்கான விளக்கங்கள் யாருமே கொடுக்காம இருக்காங்க.
நீ பேசு.
நீங்க இந்த ஷோல தொடர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களால அந்த சோர்ஸ் தான் ஒரு புகழே இருந்தது.
நான் நிறைய பண்ணிகிட்டே இருப்பேன் தலைவா. ஆமாம் தலைவா, ம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அடுத்து அதான் சொன்னல, நான் எப்படி பார்க்கறேன்னா சோஷியல் மீடியாவில் தான் பார்க்குறேன். ஓகேவா? எனக்கு அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள அது ஒரு ப்ராப்ளம் இல்லை சேனலில் ப்ராப்ளமான்றது எங்களுக்கு தெரியாது. உங்களை மாதிரி தான் நாங்களும் ஒரு ஆடியன்ஸாக தான் பார்க்குறோம். அது என்ன ப்ராப்ளம்ன்றது தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அது என்ன ப்ராப்ளம் தெரியாமல் அந்த மீடியாவில் வந்து மைக் எடுத்துகிட்டு வந்து அது என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்க இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் தவிர்த்துட்டாலே இந்த பிரச்சனையே கிடையாது.
இல்ல பிரதர், தெரியாதனால தான் கேட்கிறோம்.
ஆ இல்லை இல்லை அதான் ஆ பொதுவெளிக்கு வந்துருச்சு இல்லையா, அந்த பொதுவெளிக்கு வர்றதை உங்களை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன்.
இது வந்து பொது வெளிக்கு வந்துருச்சு. அதாவது நிகழ்ச்சி நடந்து பொது வெளிக்கு வந்ததுனால கேட்கிறோம். அதான்
பொதுவெளியே பொதுவாக சொல்கிறேன். இந்த மாதிரி மைக்கை வச்சுட்டு நம்ம பேசிடுறோம் இல்லையா, ஒரு வீடியோ வருது இல்லையா, அந்த வீடியோ பார்த்துட்டு ஆயிரம் பேர் மைக்கை தூக்கிட்டு வந்து ஒரு வீடியோ போடுறாங்க. ஐயோ இது நடந்திருக்குமா அது நடந்திருக்குமா, எது நடந்திருக்குன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அஃபிஷியலாக வரட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். சரிங்களா? Thank you so much.
மதுரையில் நம்ம விளாங்குடியில் வந்து ராயல் வித்யாலயா பள்ளிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே வந்து இந்த பள்ளியில் வந்து வருஷம் வருஷம் மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவார்டு கொடுத்தோம். நிறைய பேர் அதிக மதிப்பெண் எடுத்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் இன்னும் நிறைய ஸ்டேட் லெவலில் இன்னும் நிறைய அவார்டுகள்லாம் வாங்கணும் இந்த பள்ளி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது இல்லாமல் பசங்க வந்து படிப்பு மட்டும் இல்லாமல் இசை, மியூசிக்கு, டான்ஸு எல்லாத்துலேயுமே கலக்குறாங்க. இன்னும் எனக்கு என்னன்னா ஜிம்லாம் வச்சுருக்காங்க. அதான் கேட்கும் போது தான் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. பரவாயில்ல, ஒரு ஸ்கூலில் வந்து ஜிம்மு திறந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் போயிட்டு செல்லு நோண்டுறது, இதுலேயே டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் பல்லு இல்லாமல் கூட இருப்பாங்க, ஆனால் செல்லு இல்லாமல் யாரும் இருக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு செல்லு கூட இருக்கும்போது இதுமாதிரி ஒரு ஜிம்முலாம் திறக்கும் போது உடற்பயிற்சி கல்வியும் சேர்த்து உடற்பயிற்சியே கொடுக்குறாங்க போது ரொம்ப ஆ ஃப்ரீயாக கொடுக்குறாங்க உடற்பயிற்சி கல்வியை.
ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறோம்.
அதே உடற்பயிற்சி நிலையமாக வச்சுருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து ராயல் வித்யாலயா பள்ளி வந்து இன்னும் இன்னும் சிறப்பாக வரணும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
தங்கதுரை அப்படின்னாலே ஜோக்கு தான். நீங்க ஒவ்வொரு சொல்லக்கூடிய ஜோக்குகளுமே பசங்க மத்தியில நல்லா ரீச் ஆகி அதுக்கு ரிப்ளை வர்ற தருணம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆமாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பசங்க எல்லாமே என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ ஜோக்கும் ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணும்போது ஹாப்பியாக இருக்குது.
பொதுவாக ரியாலிட்டி ஷோ போறதுக்கும் இது மாதிரி பள்ளியில மாணவர்கள் மத்தியில நீங்க பெர்ஃபார்ம் பண்ற தருணம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஸ்டூடெண்ட்ஸ்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்க ரசிக்க வைக்கிறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். குழந்தைங்களை சிரிக்க வைக்கிறது பெரியவங்க கூட சிரிச்சுவாங்க சில டைலாக் சொன்னால், பட் குழந்தைங்களை சிரிக்க வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். பட் அவங்களாம் வந்து சிரிச்சு எல்லாம் ஓடி வந்து ஆட்டோகிராஃப் கையெழுத்துலாம் வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பொதுவாக ஸ்கூல் ஆண்டு விழாலே அந்த பாரம்பரியமான டான்ஸ் இப்படிதான் இருக்கும். முதல் முறையா மதுரையில அந்த பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா ஆணழகனுக்கு இணையா அந்த ஸ்டெப்ஸ் பசங்களோட அந்த இதெல்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அதான் உண்மையிலே எனக்கு உண்மையிலேயே ஷாக்கா இருந்ததுன்னா, இது ஆநாயகன் போட்டி நடத்துறாங்க, ஒரு ஸ்கூல்ல நடத்துறாங்க போது ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில ஜிம் இருக்கும், பெரிய இன்ஜினியரிங் காலேஜ்ல ஜிம் வச்சிருப்பாங்க. பட் ஒரு ஸ்கூல்ல ஜிம் வச்சிருக்காங்கன்றது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறேன். அதே நேரத்துல அந்த பசங்க வந்து ஸ்டேஜிங் பண்ணாங்க பாருங்க, அது ரொம்ப சூப்பரா இருந்தது.
நிறைய வந்து இப்போ நகைச்சுவை ஸ்டாண்டப் காமெடிஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு சீனியரா நீங்க சொல்ல விரும்புறது என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்ப நிறைய இப்ப முன்னாடிலாம் வந்து ஒரு சேனல் இருக்கும், அந்த சேனல்ல வாய்ப்பு தேடி பசங்க போயிட்டு அதுல இருந்து வரணும், வெளியே வரணும். இப்ப நிறைய செல்போன்லயே வந்துச்சு சேனல்லாம். ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க, நிறைய சோசியல் மீடியால பேஜ்ல இருக்காங்க. ஸோ ஈஸியா வந்து அவங்க டேலண்ட்டை காட்டுறதுக்கான பிளாட்ஃபார்ம் வந்து ஈஸியா இருக்கு. ஸோ எல்லாருக்குமே வந்து வாய்ப்பு இருக்கு, ஈஸியா வரலாம்.
அசத்த போவது யாரு கலக்க போவது யாருல இருக்கவங்களாம் தொடர்ந்து வெள்ளித்திரையில இருந்து சின்ன திரைக்கு வ- வரிசையா போய்கிட்டே இருக்காங்க. உங்களை விரைவில் ஏதோ ஹீரோவா பார்க்கலாமா?
கண்டிப்பா அது மாதிரி ஒரு நல்ல கதை இருந்து நல்ல ப்ரொடியூசர் இருந்தாங்கன்னா ஹீரோவா பார்க்கலாம்.
ஒவ்வொரு திரைக்கலைஞர்களுக்குமே மதுரை கலைக்களமா வச்சு நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. மதுரைக்கு வந்திருக்கீங்க, மதுரை ம- மையமா வச்சு ஏதாவது கதைக்களம் அமைஞ்சா பண்ணுவீங்களா? என்ன மாதிரி ரோல் எதிர்பார்க்கறீங்க?
கண்டிப்பா நான் மதுரை சப்ஜெக்ட்ல ஒரு படம் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு மதுரை சப்ஜெக்ட் அது உள்ள நான் மதுரைக்குள்ள நடக்கிற மாதிரி. மதுரை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். மதுரையில வந்து சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எப்போ வந்தாலும் தூங்கா நகரம். எத்தனை மணிக்கு வந்தாலும் விடிய காலையில நாலு மணிக்கு இறங்கினா கூட சுட சுட இட்லி கொடுப்பாங்க. ரொம்ப மதுரைனாலே வேற லெவலு, பாசமா இருப்பாங்க மக்கள்லாம். வந்து சும்மா அப்படி இறங்கினாலே போதும், ஏ என்ன என்ன எப்படி இருக்கீங்க, ஏ விபாரியா நம்மாலு அப்படின்ட்டு ஒரு பாசத்தோட பழகுற மதுரைக்காரங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு மதுரைக்கு வந்தது. தொடர்ந்து நிறைய தடவை அடிக்கடிக்கு மதுரை வந்து சொந்த ஊர் மாதிரி தான் வந்து வந்து போயிட்டு இருப்போம்.
Thank you.